Hello friends, welcome to home food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மீன் எதுவுமே இந்த குழம்புல கரைஞ்சி போகாத நல்லா டேஸ்டியான வாய்க்கு நல்லா ருசியான மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா எல்லாருமே பாராட்டுவாங்க, அந்தளவுக்கு நல்லா ருசியாக இருந்ததுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துருக்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலில் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்டியான மீன் குழம்புக்கு மிக்சி ஜாரில் பெரிய தக்காளியாக ஒரு 3 தக்காளி வந்து எடுத்துக்கலாங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 பேர் வரைக்கும் சாப்பிட்லாங்க. இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் 2 பூண்டு வந்து நல்லா முழுசாக உரிச்சு சேர்த்துக்கலாங்க. ஒரு 25 பீஸ்லேருந்து 30 பீஸ் வரைக்கும் இருக்குங்க அந்த பூண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கங்க. நான் சின்ன வெங்காயம் ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயம் இருந்தால் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பெரிய ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதே ஸ்பூன்லேயே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. 2 கொத்தளவு கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கிறதுனால தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த தக்காளியோட தண்ணியிலே வந்து இந்த வெங்காயம் நல்லா வந்து மசிஞ்சு வந்துடுங்க. அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த அளவு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் மீதமாக இருந்தாலுமே மீன் குழம்பு பார்த்திங்கன்னா சுட வச்சு சாப்பிட சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அதேமாரி இந்த மீன் குழம்புனாலே புளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். இப்போ தேவையான அளவுக்கு புளி வந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு, அதாவது வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டுனா புளி வந்து கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த புளி அந்த வெது வெதுப்பான தண்ணியில் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ 1 கிலோ கிட்ட மீன் வாங்கி நல்லா சுத்தமாக கழுவிட்டு மஞ்சத்தூள் வந்து போட்டு வச்சுருந்தேங்க. இந்த மஞ்சத்தூள் போட்டு வச்சுருந்தோம்னா மீனில் வந்து கொஞ்சம் கூட அந்த ஸ்மெல் எதுவுமே வரவே வராது. மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 2 தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க அந்த மீனில் வந்து அந்த ஸ்மெல் எதுவுமே வராது. குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா ருசியாக இருக்கும். உப்பு வந்து எதுவுமே போடவே தேவையில்லைங்க. நீங்கள் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவுனா போதும். இப்போ புளி வந்து ஊற வச்சுருந்த பாருங்க, அது நம்ம மீன் குழம்பு எந்த அளவுக்கு நல்லா, அதாவது மீன் குழம்பு கூட்டி வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த புளி தண்ணி வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது மீன் குழம்பு அதிகமாக வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சாதம்லாம் அரிசி ஊற வைப்பீங்க பாருங்க, அந்த அரிசி ஊறின தண்ணி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது அதிகமாக மீன் குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் நான் அந்த புளி தண்ணியிலே பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வந்து கரெக்டான அளவில் கூட்டி வைக்க போகிறேங்க. அதனால் தேவையான அளவுக்கு புளி சேர்த்துட்டு இந்த புளி தண்ணி இதுமாரி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணி கரைச்சதுக்கப்புறம் அந்த வேஸ்ட்டாக புளியை வந்து தூக்கி போடாமல் நீங்கள் பித்தளை ஜாமான் இது மாதிரிலாம் விளக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் சேர்த்துக்கலாங்க. இந்த கடலைப்பருப்புலாம் கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வந்ததும் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 3 கொத்தளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் நல்லா அரைச்சி ஊற்றிட்டு இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை வதக்கி செய்யும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இப்போ காரத்துக்காக 2 பச்சை மிளகாய், அப்புறம் சின்ன சின்ன பீஸ் பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 7 பீஸ் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் சேர்த்து செய்கிறதோட இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் பச்சையாக சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு அரைச்சி வச்சோம் பாருங்கள், அந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கவே வேணாங்க. நீங்கள் வந்து அந்த மீன் குழம்பு ரொம்ப தண்ணி பதமாக வேணும்னா அப்போ வந்து நீங்கள் இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காகவே சாதத்து கூட பேச சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ண போகிறேங்க. அதனால் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளிலாம் பச்சையாக தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அப்படியே மூடி போடாமல் நல்லா கொதிக்க வச்சோம்னா அந்த சட்னிலாம் கொதிக்க வைக்கும்போது அந்த அடுப்புலாம் சிந்து பாருங்க, அது மாதிரி ஆயிரும். அதனால் மூடி போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா சீக்கிரமாகவும் அந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு டக்குன்னு இந்த மீன் குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. நான் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. இந்த அளவுக்கு மீன் குழம்பு இருந்தால் போதும். அதனால் இந்த புளி கரைச்சி வச்ச தண்ணி ஊற்றிட்டு இப்போ அந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஆரம்பத்தில் வெங்காயத்தை வதக்கும் போது நம்ம வந்து உப்பு சேர்த்தோம்னா அதாவது அந்த மீன் குழம்புலேயே உப்பு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு அந்த மீன் குழம்பு நீங்கள் கூட்டி வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த தண்ணியோட அளவுகள்லாம் சேர்த்துட்டு உப்பு வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்குங்க. இப்போ மசாலா பார்த்திங்கன்னா மீன் குழம்பு மசாலா ஒரு 50 கிராம் பாக்கெட்டில் 1 கிலோ மீனாக இருந்தால் ஒரு அரை பாக்கெட் சேர்த்தா போதுங்க. அதுமாதிரி தனி மிளகாய்த்தூள் நல்லா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நல்லா காரமாக சாப்பிட்றோம்னா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ வீட்டில் மீன் குழம்பு தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் 3 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு ரெடி பண்ணாலே போதுங்க. மீன் குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் இருந்தாலும் அது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதாவது மீன் குழம்பு தூள் இல்லைன்னா இருந்தால் நீங்கள் அதில் ஒரு 50 கிராம் பாக்கெட்டில் அரை பாக்கெட் சேர்த்துக்கலாங்க. நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்துட்டு இந்த குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சு வர வர நல்லா திக்காக ஆரம்பிக்கும் இந்த மசாலாலாம் வந்து சேர்த்துருக்கிறதுனால. அந்த மீன் குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா திக்காக தண்ணி பதமாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மீன் குழம்பு வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து சாத்து கூட பெச சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணதுனால கொஞ்சம் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நல்லா திக்காகவே இருக்குங்க அந்த மீன் குழம்பு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்ததுமே நம்ம மீன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மீன் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாங்க. மீன் சேர்க்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த குழம்பு வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால சீக்கிரமாக மீன் வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த மீன் வந்து இந்த குழம்புல போட்டு வேக வச்சா போதுங்க. நல்லா சூடாக இருக்கிறதுனால கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துடும். நீங்கள் அதிக நேரம் போட்டு நல்லா மீன் கலந்து விட்டீங்கன்னா சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். அப்புறம் இந்த மீன் எல்லாமே உடஞ்சிட்டு அந்த குழம்பே பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்குங்க, சாப்பிடவே முடியாது. ஒரு நிமிஷம் மட்டும் அந்த மீன், அதாவது மீன் போட்டதும் ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சாலே போதுங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அந்த மீதி இருக்க சூட்லேயே பார்த்திங்கன்னா மீன் வந்து கரெக்டான பக்குவத்தில் கொஞ்சம் கூட உடையாமல் நல்லா வெந்து வந்துருக்குங்க. இப்போ எல்லா மீனையும் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ அந்த மீன் எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும்னா அந்த குழம்புக்குள்ளே நல்லா எல்லா மீன் பீசஸையும் வந்து கரண்டியில் வந்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நீங்கள் வந்து அப்படியே இந்த குழம்பு மேலே போட்டிங்கன்னா பாதி வந்து பாதி மீன் வெந்திருக்கும், பாதி மீன் வந்து வேகாமல் இருக்குங்க. அதனால் இந்த குழம்புக்குள்ளே மீன் பீஸ் எல்லாத்தையும் இதுமாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மீன் குழம்புல அந்த மீன் போட்டதுக்கப்புறம் அந்த மீன் வேகிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் தாங்க. அதாவது குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் அந்த மீன் பீஸ் சேர்ப்போம். ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அதாவது இந்த மீன் வேக வச்சுட்டாலே நல்லா சாஃப்டாக கொஞ்சம் கூட அந்த மீன் வந்து உடையாமல் இருக்குங்க. அந்த மீன் தோல் பார்த்திங்கன்னா மேலே வந்து வேகாத மாதிரி இருக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா அதிக நேரம் போட்டு நம்ம கலந்துகிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக அந்த குழம்பு சுட்டிலே இன்னும் நல்லா மீன் எல்லாமே கரைஞ்சிட்டு அந்த குழம்பே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முள்ளாயிரும், அப்புறம் சாப்பிடவே முடியாதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா மீன் போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த குழம்பு சூட்லேயே பார்த்திங்கன்னா மீன் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துடுங்க. இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட உடையவே உடையாது. நல்லா சாஃப்டாக எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். மேல் தோல் பார்த்திங்கன்னா வேகாத மாதிரி இருக்கும். ஆனால் அந்த குழம்பு சூட்லேயே பார்த்திங்கன்னா மீன் வந்து கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துடுங்க. கொஞ்சம் கூட உடையவே உடையாது. இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம புளி தண்ணி இதெல்லாம் வந்து கரைச்சி ஊற்றிருக்கிறதுனால இந்த மீன் குழம்பு லாஸ்ட்டு தீர்ற வரைக்குமே வந்து கெட்டு போகாதுங்க. இந்த மீன் குழம்பு சுட வச்சு சாப்பிட சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த மெத்தடில் இந்த மீன் குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சொட்டு கூட மீன் குழம்பு வந்து வேஸ்ட்டே ஆகாதுங்க. லாஸ்ட்டு தீரும்போது கூட அந்த பாத்திரத்துலேயே சோறு கொஞ்சம் போட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இந்த மீன் குழம்பு வந்து நல்லா ருசியாக இருந்துங்க. இப்போ இந்த மீன் குழம்பு பார்க்கும்போதே தெரியும் அந்த மீன் வந்து கொஞ்சம் கூட உடையாமல் நல்லா வந்து ரொம்பவும் தண்ணி பதமாக இல்லாமல் சாதத்து கூட பெச சாப்பிட்ற அளவுக்கு அந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா எல்லாருமே பாராட்டுவாங்க. நீங்கள் எந்த வகையான மீன் எடுத்தாலுமே கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் மீன் குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லா டைமுமே இதே மாதிரியே மீன் குழம்பு வந்து வச்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு சாத்து கூட பேச சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருந்துங்க. இப்போ கொஞ்சம் கூட மீன் எதுவுமே உடஞ்சி போகாத நல்லா சூப்பராக டேஸ்டியாக குயிக்கான மீன் குழம்பு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான நல்லா சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.